வணக்கம், balachandran பேசுகிறேன். நான் பெங்களூர்ல வசிக்கிறேன். பெங்களூர்ல வந்து அந்த விமான நிலையத்துக்கு கெம்பகவுடா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அவங்களுடைய ரயில் நிலையம் மெஜஸ்டிக்ல உள்ள மிகப்பெரிய ரயில் நிலையத்துக்கு வந்து ரயில் சந்திப்பு, அதுக்கு வந்து கிரந்தி வீர சங்கோலி ராயண்ணா அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அவருடைய பேர் வச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் யாரு? பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக யுத்தம் புரிந்த ராயலி சங்கொண்ணா. அடுத்து வந்து ஐம்பத்தாறு ஆண்டுகள் ஆண்டு பெங்களூர் நகர் என்று இவ்வளவு மாபெரும் அழகு திருநகராக இருப்பதற்கான விதையை வித்திட்டவர் கெம்பகவுடா. இவங்க ரெண்டு பேரையும் அவங்க வந்து வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்முடைய தமிழ் சரித்திரத்தை பார்த்தீங்கன்னா பல சரித்திர நாயகர்கள் வந்து இருந்தாங்க. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி கரிகால் பெருவளத்தான் ஒருத்தர் இருந்தார். சோழ நாட்டையே வந்து ஒரு சோழ நாடு சோறுடைத்துன்னு இன்னைக்கு வரைக்கும் பேர் வர்றதுக்கு காரணமாக இருந்த கரிகால் பெருவளத்தான் வந்து இருந்தார். அதுக்கப்புறம் ராஜராஜன் இருந்தார், ராஜேந்திர சோழன் இருந்தார். இதில் வந்து பாண்டிய மன்னர்கள், ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் சொல்கிறாங்க. இது மாதிரி பல மன்னர்கள் இருந்திருக்காங்க. பல செயற்கரிய செயல்கள் செஞ்சிருக்காங்க. அவங்கள பற்றி நம்முடைய இலக்கியம் கூறுது. அதையும் தவிர நம்முடைய இலக்கியத்தை படைத்தவர்கள்னு சொல்லி பார்த்தோம்னா, யாமறிந்த புலவரிலே கம்பனை போல், valluvam போல், இளங்கோவை போல் யாங்கனுமே கண்டதில்லை என்று பனிரெண்டு மொழிகளுக்கு மேல் அறிந்த பாரதி, அத்தனை இலக்கியங்களையும் கற்று தெரிந்த பாரதி சொன்னார் என்றால் அந்த மாபெரும் புலவர்களுடைய புலமைத்திறன் நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட புலவர்கள் இருந்திருக்கிறாங்க. தன்னுடைய பெயரையே சொல்லாம, வள்ளுவர்ங்கிறது அவருடைய இயற்பெயர் இல்லை, அவர் வள்ளுவ குடியைச் சேர்ந்தவர் என்பதனால் valluvar என்று அழைத்தார்கள். அதற்கு முன்னால் திரு என்ற அடைமொழியை சேர்த்தார்கள். இப்படிப்பட்ட மாபெரும் இலக்கிய மனிதர்கள் இருந்திருக்கின்றார்கள். மண்ணாண்ட அரசர்கள் இருந்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட மாபெரும் பாரம்பரியம் நமக்கு இருக்கின்றது. நமக்கு ஏன் தோன்றவில்லை வெளிநாட்டார் மற்றும் வெளி மாநிலத்தவர்கள் எல்லாம் வருகின்ற இடங்களில் அப்படிப்பட்டவர்களின் பெயர்களை சூட்ட வேண்டும் என்று நமக்கு ஏன் தோன்றவில்லை என்று எனக்கு தோன்றவில்லை. நான் சிந்திக்க வேண்டும், நீங்களும் சிந்திக்க வேண்டும், ஆள்பவர்களும் சிந்திக்க வேண்டும், ஆள்பவர்களுக்கு அறிவுரை கூறுபவர்களும் சிந்திக்க வேண்டும், மக்கள் அனைவருமே இதை பற்றி சிந்திக்க வேண்டும். நமக்கென்று ஒரு பாரம்பரியம் இருக்கும் என்றால் அந்த பாரம்பரியத்தை உலகிற்கே சொல்லி உலகிலிருந்தே அந்த பெருமையை நாம் பெறுவதற்கான வழிமுறைகள் இருக்கின்றன. யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர்தரல் வாரா என்ற அருமையான கவிதையை படைத்தவர் இந்த மண்ணில்தானே பிறந்தார். எனவே சற்று சிந்திப்போம், இவர்களை எந்த வழியில் உலகிற்கு அறிமுகப்படுத்துவோம் என்பதை பற்றி நாம் யோசிப்போம். நன்றி, வணக்கம்.